வணக்கம் மெய்யன்பர்களே, இப்பொழுது ஒரு ஜீவ சமாதியை பார்க்க இருக்கிறோம். அருள்மிகு குருமகான் ஸ்ரீ பரதேசி ஆறுமுக சுவாமிகள். இது எங்கே இருக்குது என்று சொன்னால் வந்தவாசி திருவண்ணாமலை புறவழிச்சாலை சேத்துப்பட்டு வட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறது. கோட்டுப்பாக்கம் என்ற கிராமம். அந்த இடத்தில் ஒரு குடிசை வீடை பார்த்தேன். அது தவசி என்ற ஊர். அதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த குடிசை வீடை பார்க்கின்ற பொழுது எங்கள் நண்பர் வீடு இப்படி தான் இருந்தது. எங்கள் வீடும் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், அவ்வளோதான். அதுவும் குடிசையான வீடு தான். சிறு வயதிலே கிராமத்தில் உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்து விட்டது. என்னுடைய பழைய சிறிய வயது வீடு குனிந்து போவதற்கு மிகவும் கடினம்தான். எப்படியோ உள்ளே சென்று அந்த வீட்டை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மாவு அரைக்கிறது பாரு, எவ்வளோ அழகாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். இட்லி தோசையெல்லாம் இதில் தான் அரைச்சி, வடை கிடை எல்லாம் இதில் தான் அரைச்சி சுடுவாங்க. இதெல்லாம் பார்ப்பதற்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவ்வளோ அற்புதமான கிராமத்தில் சிறிய வீடாக இருந்தாலும் மழையெல்லாம் ஒரு சொட்டு மழை வராது. இந்த மரம் எப்படி அந்த வளவாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இடிக்கக்கூடாதுல்ல, அதுவே அந்த வளவான மரத்தை பார்த்து அது கட்டுவாங்க. இந்த பக்கம் ஒரு வளவாச்சா, அடுத்து இந்த பக்கம் ஒரு வளவு, சென்டரில் வளவு இருந்தால் இப்போ நடந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். கட்டு இதெல்லாம் பழைய கிராமத்து வாழ்க்கை. பாருங்கள் எவ்வளோ வளவாகுதா. இந்த வளவு கண்டுபிடிச்சி செய்கிறாங்க பாருங்கள். ஏன்னா இந்த சென்டரில் போகக்குள்ள நம்ம தலை இடிக்கக்கூடாது. அதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே சிறப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு முடியவில்லை, இருந்தாலும் உக்காந்து பதமாக வந்துட்டேன். வெளியில் வந்து வெளியில் பார்த்து வெளிச்சத்தை இப்போ தான் பார்க்குறேன். குளு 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 குளுன்னு இருக்குது. வெய்ய காலத்தில் போனால் குளு குளுன்னு இருக்கும். பாருங்க, பனை ஓலையில் கட்டப்பட்ட வீடு, பனை ஓலை வீடு. அதில் உட்காருவதற்கு திண்ணை இதெல்லாம் இருக்கும். மிக சிறப்பான இந்த வீட்டை பார்த்தது பழைய ஞாபகம் வந்து விட்டது. அவர் அந்த வீட்டை இருக்கிறவரை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் இதுமாரி வீட்டில் தான் இருந்தேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். இதாங்க தவசின்ற ஊர். ஒரு ஆஞ்சநேயர் சிலை, பெருமாள் கோயில் இருக்கிறது. அங்கே கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் திண்ணை வைத்து கட்டியிருக்கிறார்கள். அதில் உட்காரணும் ஒரு ஆசை தான். அதில் உட்கார்ந்து பார்க்கணும் ஒரு ஆசை. அதுலேயும் உட்கார்ந்து அப்படியே படுத்துக்கலாம். அந்த பாருங்கள், ஈச்சர் மாதிரி எவ்வளோ ஐடியா பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் பெருமாள் கோயில் இருந்தது பக்கத்திலே. அந்த பெருமாள் கோயிலை வணங்கி, பெருமாளை வணங்கி சிறப்பாக இருந்த அந்த பெருமாள் கோயில் சிறிய கோயிலாக இருந்தாலும் சிறப்பாக இருந்தது. அப்புறம் ஒரு ஆஞ்சநேயர், அற்புதமான அந்த ரோட்டோரம் ஆஞ்சநேயர், காவல் வீரன் போல நிற்கிறார் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை பார்த்துவிட்டு மிக அற்புதமான ஆஞ்சநேயருங்க அவர். சிறப்பானது ஒரு ஆஞ்சநேயரை பார்த்து வணங்கிவிட்டு அந்த மேகம் அப்படி திரண்டு வருது பாருங்கள், கருமேகம். அப்புறம் அந்த இயற்கை, அந்த தவசின்ற ஊர் இதுதான். இந்த ஊருக்கு தான் சென்றேன். அதன் பிறகு பக்கத்திலே ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே அந்த சித்தர் கோயில் இருக்கிறாங்க. ஒரு எப்படியும் ஒரு 20-30 கிலோமீட்டருக்கு நினைக்கிறேன் சித்தர் கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க திருவண்ணாமலை ரோட்டில். அதை பார்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்புகிறேன். இந்த ஆஞ்சநேயர் கோயிலை திரும்ப திரும்ப பார்க்கின்ற பொழுது கிராமத்தில் மகிழ்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு இயற்கை, அந்த ஊரில் ஒரு தண்ணி ஏரி பாருங்கள், ஏரியை நான் பார்த்து வியந்ததற்கு காரணம், எல்லாம் ஏரியை பார்க்கணும், எவ்வளோ தெளிவான நீருன்னு பாருங்கள். தெளிந்த நீர், அந்த மேகம் அந்த நீரில் படுது பாருங்கள், கண்ணாடி போல் பிரதிபலிக்குது. தண்ணி நிறைஞ்சிருக்குது அந்த ஏரியில். மேகத்தை இந்த தண்ணீர் பிரதிபலிக்கிறது, கண்ணாடி போல தெரிகிறது. முகத்தில் முகம் பார்க்கலாம் போல். அதுதான் அந்த மேகத்தை உங்களுக்கு காட்ட வேண்டும் என்று நடந்தே போன அந்த பாருங்க மேகம் எவ்வளோ, அந்த தண்ணி எப்படி தண்ணி அந்த பக்கம் தெளிவில்லாத தண்ணி இது, அது தெளிஞ்ச தண்ணி. அற்புதமான அந்த மேகத்தை தண்ணி பிரதிபலிக்கிற அற்புதமான காட்சி இந்த கிராமத்தில், தவசி என்ற கிராமத்தில், செய்யாறு பக்கத்தில் இருக்குது தவசி. அங்கிருந்து சேத்பட்டு போய் திருவண்ணாமலை ரோட்டில் அந்த சித்தர் ஆலயத்தை பார்த்தேன். அதான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அற்புதமான அந்த கிராமத்து வாழ்க்கையை நினைக்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேகம் பாருங்கள், வெண்மேகம் கார் மேகமாக மாறிவிட்டால் மழை நிச்சயம். அப்படியே கருத்து வருது. அதான் தவசின்ற ஊர். அப்புறம் ஆஞ்சநேயர் கோயில், பெருமா கோயில், மேக கூட்டத்தை மேகம் கருமேகங்களாக மாற இருக்கிறது. தவசி என்ற ஊரை விடைபெற்று இப்பொழுது அந்த சித்தரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். வழிநெடுக இயற்கையை ரசித்து கொண்டிருக்கிறோம். இந்த சித்தரை பற்றி 100 நாள் வேலை.
எல்லாம் 100 நாளா? மகளிர் கோயில.
100 நாள். எங்கே பார்த்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கிறது சாலை. சாலை இப்பொழுது தமிழ்நாட்டிலே பல இடங்களில் சாலை சிறப்பாக இருக்கிறது. அதையும் பார்த்து சென்று விட்டோம். மிக அற்புதமான அந்த சித்தரை பற்றி கேள்விப்பட்டு உடனடியாக செல்ல வேண்டும் என்று தோன்றியது. வந்தவாசி திருவண்ணாமலை புறவழிச்சாலையில் கோட்டுப்பாக்கம் என்ற கிராமத்தில் இருக்கிறது. அந்த திருவண்ணாமலை ரோடு, சேத்பட் ரோடு உள்ளே திரும்பினா அந்த சித்தர் ஆலயம். அற்புதமான ஆலயத்திற்கு வர இருக்கிறோம். இவரை பற்றி நான் பிறகு விரிவாக சொல்கிறேன். இந்த ஆலயத்துக்கு செல்கின்ற போது பாருங்க, இதான் சித்தர் ஆலயத்துக்கு வந்து விட்டோம். இந்த வழி ஒரு சிறிய வழியில் சென்று இதான் அருள்மிகு குரு பகவான் ஸ்ரீ பரதேசி ஆறுமுக சுவாமிகள். அற்புதமான ஆலயம். ஒரு சிறிய ஆலயம்தான். எங்கிருந்தோ வந்து இங்கே வந்து தங்கிட்ட ஜீவசமாதி ஆகிட்டார் ஆறுமுக பரதேசி சுவாமிகள் சொல்கிறாங்க. குரு அந்த ஆலயத்திலே இருக்கிறோம். நிறைய திருமணங்கள் நடக்கிறது. வேண்டுதலுக்காக நிறைய பேர் மண் சோறு சாப்பிடுகிறார்கள் என்பதெல்லாம் கேள்விப்பட்டு ஆச்சரியமாக இருந்தது. இங்கே பாருங்க, தான் ஜீவசமாதி லிங்கம் வைத்து அதில் ஜீவசமாதி மேலே லிங்கம் வைத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு கம்பி வைத்திருக்கிறார்கள். அதை ஓரமாக சென்று பார்க்கலாம். பாருங்க, அதான் லிங்கம். அற்புதமான சித்தர். அவருடைய வரலாறை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். மிக சக்தி வாய்ந்த சித்தரை நாம் பார்த்தோம், மகிழ்ந்தோம், வணங்கினோம், சிறப்பு பெற்றதாக தெரிந்து கொண்டோம். இந்த சித்தர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று அங்கு இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஆடி அமாவாசை என்று ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள் இந்த இடத்தில். இந்த கோட்டுப்பாக்கம் கிராமத்தில் சேத்துப்பட்டு வட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய மக்கள் வருவார்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த வழிதான் திருவண்ணாமலை வந்தவாசி புறவழிச்சாலையிலே கோட்டு பாக்கம் கிராமம், சேத்துப்பட்டு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குதுங்க.
அருமை மெய்யன்பர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் 72 கோட்டுப்பாக்கம் கிராமத்தில் பரதேசியாக வந்திருந்து தன்யோக சக்தியினால் மக்களின் தீராத வியாதிகளை தீர்த்தும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை மழலை வரம் தந்தும் நோய்களை தீர்த்தும் மழை வர வைத்தும் இந்த ஊரை செல்வ செழிப்பாக மாற்றுவதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் ஸ்ரீ பரதேச ஆறுமுக சுவாமிகள் என்று அங்கு இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் இந்த சிறிய வழிதான். இந்த திருவண்ணாமலை வந்தவாசி பைபாஸிலே கோட்டுக்குப்பத்திலே ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே செல்லணும். அதை செல்லுகின்ற இடத்தில் நம்முடைய பரதேசி சுவாமிகள் ஆறுமுக சாமி ஜீவசமாதி இருக்கிறது. அதிலே சென்று சுவாமியை பார்க்க வேண்டும். இங்கே ஒரு போர்டு போட்டிருக்கும். வந்தவாசி திருவண்ணாமலை ரோட்டில் பைபாஸில் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அப்புறம் ஜீவ சமாதி என்று ரோட்டிலே பைபாஸே போர்டு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் செல்ல வேண்டும். இப்பொழுது அதன் பிறகு திருவண்ணாமலை சென்றோம். அதை ஒரு வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், அதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த பரதேசி சாமிகள் குழந்தை வரம் முக்கியமான வரமாக இருக்கிறார்கள். அதே போல் குழந்தை வரம் வேண்டியவர்கள் மண் சோறு சாப்பிடுவாங்களாம். அங்கே திருமண தடை நீங்குமா, கிரகதோஷம் நீங்குமா, கல்வி தொழில் வளம் பெற, மனை வீடு வாகன யோகம் பெற, குடும்ப பிரச்சனைகள் நீங்கிட, மத வேறுபாடுகளின்றி ஆயிரக்கணக்கான அன்பர்கள் காவடி எடுத்தும் அன்னதானம், துலாபாரம், பொருள் தானம், வஸ்திரதானம் போன்ற தான தர்மங்களை செய்தும் வேண்டிக் கொண்டு வருகிறார்களாம். ஆகவே இந்த குரு பகவான் சன்னதி எங்கே இருக்குது என்று சொன்னால் வந்தவாசி திருவண்ணாமலை. இதாங்க நெடுங்குன்றன் ஒரு ஊர், சேத்துப்பட்டு கிட்ட. அது அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். நெடுங்குன்றம் ஞாபகம் வச்சுங்க, நெடுங்குளம் பக்கத்தில் 10 கிலோமீட்டர். அதே போல் குழந்தை வரம் வேண்டி எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சித்தரை பார்க்கலாம். அப்படியே பார்த்து விட்டு திருவண்ணாமலைக்கு செல்லலாம். அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த சித்தரை நீங்கள் காண வேண்டுமானால் நாங்கள் புதுச்சேரியிலிருந்து செய்யாறு போய், செய்யாறிலிருந்து தவசி போய், தவசியிலிருந்து சேத்துப்பட்டு போய், சேத்துப்பட்டிலிருந்து இந்த கோட்டுப்பாக்கம் கிராமத்துக்கு வந்து சுவாமி சித்தரை தரிசித்தோம். சித்தரை தரிசித்து விட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசிக்க சென்றோம். இது ஏன் அந்த இவ்வளோ தூரம் அந்த வீடியோவை காட்டுறேன்னா, அந்த இயற்கையை பாருங்கள், எவ்வளவு அற்புதமான இயற்கையாக இருக்கிறது. சாலையில் விரிந்து இருக்கிறது. பைபாஸ் சாலை, புறவழிச்சாலை. இந்த சிறப்பான சாலையிலே செல்வதை மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மேக கூட்டங்களெல்லாம் பார்க்கின்ற போது அற்புதமான இயற்கை நம்மை மகிழ்விக்கிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையாரை அந்த மலையை பார்த்தாலே புண்ணியம் என்று நான் அந்த காட்சி எடுத்துக்கொண்டே வருகிறேன். மழை எப்பொழுது வரும், மழை எப்பொழுது வரும் என்று பார்த்தால் வெறும் மேக கூட்டங்களாக அழகாக இருக்கிறது. அந்த அழகுக்காகத்தான் உங்களிடம் காண்பிக்கிறேன். பாருங்கள், திருவண்ணாமலைக்கு வாருங்கள். சேத்துப்பட்டில் வட்டத்தில் இருக்கிற கோட்டுப்பாக்கத்திலே சென்று சித்தரை தரிசியுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் எல்லா விதமான செல்வங்களும் பெறுவதற்கு அந்த சித்தரில் ஆடி மாதம் அமாவாசை என்று குரு பூஜை நடைபெறுமாம். அப்பொழுது சென்று மண் சோறு சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிறப்பு. பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டே இருக்கலாம். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அருமையான காட்சியாக எனக்கு தென்படுகிறது. சிறப்பு. அற்புதமான திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் சித்தரை வணங்கிவிட்டு. அதை நான் சென்ற வீடியோவிலே உங்களுக்கு திருவண்ணாமலையை பற்றி சொன்னேன். இப்பொழுது போகிற வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். மேக கூட்டம் அப்படியே கருத்து வருது பாருங்கள். பாருங்கள், அண்ணாமலை தெரியுற பாருங்கள். அண்ணாமலை கரவுரை பண்ணே சொல்லுங்கள். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலையை பார்க்கிறோம். அண்ணாமலை, அண்ணாமலையான கரோகரா என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையை எட்டிருந்து பார்க்கிறோம். அற்புதமான மலை, சிறப்பு. திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, காசியிலே இறந்தால் முக்தி, காளஹஸ்தியிலே பிரவேசிக்க முக்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, அண்ணாமலை நினைத்தாலே முக்தி. பல மைல் தொலைவில் இருந்து அண்ணாமலையை பார்க்கின்ற பொழுது அண்ணாமலையார் ஞாபகம் வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்ல வேண்டும்.